சங்கைக்குரியவர்களே, ஒரு மனிதனினுடைய இறுதி முடிவு கெட்டதாக ஆகினால் அது எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா நிச்சயமாக அவர்களை இழிவுபடுத்திய தீர்வான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தாலா நிச்சயமாக அவர்களை இழிவுபடுத்திய தீர்வான். அல்லாஹ் தாலா அதனை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா அதனை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா சூரத்துல் ஆராஃப் 175 76வது வசனத்தில் கூறுகின்றான், வத்லு அலைஹிம் நபஅல்லதி ஆதைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹு ஃபஅத்பஅஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவீன். நபியே, நீங்க உங்களோட கூட்டம், உங்களுக்கு எதிராக கூடிய இந்த யஹூதிகள், முஷ்ரிக்கீன்கள், காஃபிர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இந்த செய்தி அவங்களுக்கு எத்தி வைங்க, ஓதி காட்டுங்க. அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹு, நாங்கள் அந்த மனிதனுக்கு எங்களுடைய அத்தாட்சிகளை கொடுத்தோம், அவரு அந்த அத்தாட்சிகளை விட்டும் தூரமாகிவிட்டார், கலட்டி எறிந்து விட்டார். ஷைத்தான் எப்ப அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து மனிதன் தூரமாகுவானோ இப்போ ஒட்டோவா ஷைத்தான் அவரை ஃபாலோ பண்ண தொடங்குவான். என்ன நினைச்சு? ஃபகான மினல் காவீன், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளுக்கு மாற்றிக்கொண்டார், மிகப்பெரிய வழிகேடராக ஆகிவிட்டார் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்றான். இது யாரு? அல்லாஹ் தாலா யாருக்கு இந்த அத்தாட்சியை கொடுத்தான்? அவர்கிட்ட நடந்த வழிகேடு என்னன்றத உலமாக்கள் தஃப்சீருடைய விஷயம் கூறுறாங்க. இமா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த மனிதன் யார் என்றால் மிகப்பெரிய ஒரு ஆலிம், தௌராத்தை படித்த மிகப்பெரிய ஒரு ஆலிம், முஸ்தஜாபு தாவா, அவர் துஆ கேட்டா அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடியவனாய்க்கின்றார். அல்லாஹ்வுடைய அர்ஷை பார்த்து பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு டேலண்ட் உடையவர். இஸ்முல்லாஹில் ஆலம் என்று செல்லக்கூடிய அல்லாஹ் தஆலாவுடைய மிக முக்கியமான ஒரு பேர். அந்த பெயரை கொண்டு துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா உடனடியாக கபூல் செய்வான். ஆனால் அல்லாஹ் தஆலா அதனை மறைத்து வைத்திருக்கின்றான். அதில் உலமாக்கள் இடத்தில் இதுதான் என்றதுல கருத்து வேற்றுமை. அந்த பெயர் கூட, அந்த அல்லாஹ்வுடைய மகத்தான் அந்த பெயர் கூட அவருக்கு தெரியும். அதனை கேட்டு துஆ கேட்கக்கூடியவர் அல்லாஹ் தஆலா அவர் கேட்ட துஆவை தட்டாத மனிதன். எந்த அளவுக்கு என்ன சில ரிவாயத்கள்ல தஃப்சீர் உலமாக்கள் எழுதுறாங்க, அல்லாஹ் தஆலா நபித்துவத்தையும் கொடுத்திருந்தான். ஆனால் இதனை அதிகமான முஃபஸ்ஸிரீன்கள் மறுக்கிறாங்க. என்னால் நபித்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு நபியாக இருந்தால் அவர் ஒரு நாளும் அல்லாஹ்வுக்கு மாற்றம், அதாவது சில சின்ன தவறுகள் நடந்தாலே ஒழிய அல்லாஹ்வை விட்டும் மாறி வேறொரு வழிகேடா போட முர்த்ததாகிறதுக்குரிய நிலைமை ஏற்படாது என்பதாக கூறுறாங்க. எப்படி இருந்தாலும் சில உலமாக்கள் சொல்றாங்க, சில தஃசீருடைய உலமாக்கள் சொன்னாங்க, நபித்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. எந்த அளவுக்கு என்றால் அவருடைய மஜ்லிஸ்ல இருந்து ஒவ்வொரு நாளும் 12,000 மாணவர்கள் அவர் செல்லக்கூடிய விஷயத்தை நோட் பண்ண அந்த அளவுக்கு, நோட் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு மகத்தான ஒரு மனிதன். இவருடைய பேரு Abdullah ibn Masud, Abdullah ibn அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கருத்து பிரகாரம் அவருடைய பேர் தான் பல்ஆம் பின் பாஊரா. பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லக்கூடிய பனி இஸ்ராயலை சேர்ந்த ஒரு மனிதர். இன்னும் சில உலமாக்கள் சொல்றாங்க, இல்ல ஈராக்ல இருந்து அவர்கள் ஈராக்ல இருந்து வந்து ஷாம்ல வசிக்கிறாங்க. பனு கனானிகள் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினுடைய ஒரு மனிதன் தான் இவர். இப்படியான ஒரு சாலிஹான மனிதன். இவருடைய முடிவை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். இவ்வளவு நேரம் நான் அந்த மனிதனை பத்தி புகழ்றேன், இவ்வளவு நேரம் அந்த மனிதனுடைய சிறப்புகளுடைய விஷயம் என்ன, ஆனால் இந்த மனிதனுடைய இறுதி முடிவை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான் என்றாக்க, فَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ وَاتَّبَعَ هَوَاهُ. அல்லாஹ் தஆலா சொல்றான், فَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا. அல்லாஹ் தஆலா நாடி இருந்தால் அந்த மனிதனை அல்லாஹ் தஆலா அதே நிலைமையில மௌத்தாக்கி இருப்பான். அதே நிலைமை அந்த இல்மோட அந்த நல்ல மனிதன் என்ற பேருடனே அல்லாஹ் தஆலா மௌத்தாக்கி இருப்பான். ஆனாலும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? வலகின்னஹு அஹ்லத இலல் அர்த். ஆனா விட்டுட்டான் அல்லாஹ் தஆலா. நீ பூமியில ஏறி பாப்பமே, நீ என்னத்தை செஞ்சு கொள்றாய் அப்படி என்று பாப்பமே அல்லாஹ் தஆலா அவரை விட்டுட்டான். வத்தபஅ ஹவா. அவர் என்ன செய்யறாரு? அவரினுடைய மனோச்சயம் பின்பற்றினாரு, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சாரு, அல்லாஹ் தடுத்த விடயங்களை செஞ்சாரு. அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய நிலைமை எப்படி ஆக்கினான்டாக்க, ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப். அவனுக்கு உதாரணம் எது தெரியுமா? அவனுக்கு உதாரணம் எது தெரியுமா? முஸ்லிம்கள் நாங்கள் நஜீஸ் என்று சொல்லி தாழ்வாக்கி ஒடுக்கக்கூடிய ஒரு மிருகமான நாயை போன்றாகிவிட்டான். ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப் இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்ஹு யல்ஹஸ். நாயுடைய தன்மை அல்லாஹ் தஆலா சொல்றான். நாயுடைய தன்மை எப்படி என்றால், வீட்டுக்கு முன்னுக்கு இன்ச்செண்டா நாங்க போ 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 என்று விரட்டினாலும் அந்த நாய் என்ன செய்யும்? நாக்கை வெளியே தொங்க போட்டு கொண்டு தான் இருக்கும். சரி பாவமே என்று அப்படி கொஞ்சம் ஒரு ஒதுங்கி கொள்ளட்டுமே என்று விட்டாலும் அந்த நாய் என்ன செய்யும்? அந்த நாக்கை வெளியே போட்டு கொண்டு தான் இருக்கும். இது நாயுடைய தன்மை. ஏனைய மிருகங்களை பொறுத்தவரையில, ஏன் மனிதனை பொறுத்தவரை நாங்களா இருந்தாலும் ஒரு ஓடி டயர்ட் ஆகிடும் என்றாக்க ஒரு டயர்டுக்காக வேண்டி நாக்கை கொஞ்சம் வெளியே போட்டு எங்களுடைய அந்த டயர்டு இல்லாம கொள்வோம். ஆனா நாய் டயர்டானாலும் சரி சும்மா இருந்தாலும் சரி அதோட தன்மை என்னத்தான், நாக்க வெளியே போட்டுக் கொண்டிருக்கிறது. இதே போல உதாரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த உதாரணம் தான் அந்த மனிதனுக்கு என்பதாக சொல்றான். அந்த மனிதன் செஞ்ச வேலை என்னது? பனு இஸ்ராயல்கள், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கூட்டம் இப்ப ஷாமுக்கு நுழையுது. ஷாமுக்கு நுழைஞ்சி இந்த பைத்துல் மக்திஸுடைய பகுதியை கைப்பற்றணும் என்றதுக்காக வேண்டி அவங்களுடைய அந்த கூட்டத்தோட வாராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமோடு வரக்கூடிய நேரத்தில் இந்த பனு கனான்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் என்ன செய்யறாங்க? ஜப்பாரின்கள், அவங்க மிகப்பெரிய சொத்து செல்வம் உடையவர்கள், மிகப்பெரிய ஆட்சியாளர்கள். இவங்க போய்த்து அந்த பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்கிட்ட போய் சொல்றாங்க, மூசாவும் அவருடைய கூட்டமும் எங்களை தாக்க வாராங்க, நாங்க இப்படியே விட்டோம்டா இவங்க எங்களை விட்டு இந்த ஊரை விட்டே விரட்டி அடிச்சிருவாங்க, எங்களோட சொத்து செல்வத்தை கையாடி கொள்வாங்க. எனவே நீங்க சாலிஹான மனிதனாய்க்கிறீங்க, நீங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டா அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை கபூல் செய்யக்கூடியவராய்க்கிறார். எனவே நீங்க அல்லாஹ் இடத்துல அவரோட துஆவை கேட்டு அவங்கள ஹலாக்கத்தாக்கிருங்க, அவங்கள எங்களை விட்டு திருப்பி விடுங்க, எங்களின் பக்கம் வந்து தாக்க அமைக்கிறதுக்கு நீங்க அல்லாஹ் இடத்துல துஆ செய்யுங்க என்பார். இந்த நேரத்தில் இந்த மனிதன், இந்த பல்ஆம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய இந்த மனிதன் என்ன செய்யறாரு? யோசிக்கிறாரு, கேட்கிறாரு, வைலக்கும் வைலக்கும், உங்களுக்கு நாசம் உண்டாவதாக. ஒரு நபிக்கு எதிராக எனக்கு துவா கேட்க சொல்றீங்களா? அல்லா இடத்துல ஒரு நாளும் கேட்கல, ஒரு நாளும் கேட்கல என்பதாக இந்த மனிதர் சொல்றாரு. அதுக்கு பிறகு இவங்களுடைய மக்கள் என்ன செய்யறாங்க? இவரை போட்டு அலட்டி கொண்டே இருக்கிறாங்க. நீங்க கேளுங்க துவா, நீங்க கேட்டா தான் எங்களுக்கு ஒரு விமோச்சனம் நீக்கி கேளுங்க என்பதாக. ஒவ்வொரு ரிவாயத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இவர் சில நேரம் சொல்லிட்டு போறாரு, நான் அல்லாஹ்வோட இஸ்திகாரா செஞ்சுட்டு ஒரு முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இஸ்திகாரா செய்யறாரு. இவருக்கு முடிவு வர்றது எப்படின்னா துவா கேட்க வானம், துஆ கேட்க வானம் என்பதாக தான் முடிவு வருது. அதுக்கு பிறகும் ஒவ்வொரு நாளும் வந்து சொல்லுவாரு, இல்ல எனக்கு துவா கேட்கல, நான் முடிவு இப்படித்தான் வந்துக்குது. இப்படி பல நாள் நடந்தும் அதுக்கு பிறகு இவருக்கு துன்யாவுடைய சில சொத்துகள் செல்வங்களை முன்வைக்கப்படுவது. சில ரிவாயத்துல வந்திருக்குது, இவரை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணாங்க, வழிக்கிடக்க நடக்கல. இவரோட மனைவியை போயிட்டு பேசினாங்க, மனைவிக்கு துன்யாவை முன்வைக்கிறாங்க, சொத்து செல்வங்களை, அதே போல தங்கங்களை, ஜுவல்லரிகளை, இப்படி பலவிதமான துன்யாவுடைய ஆசையை காட்டி விஷயங்களை முன்வைச்சோன்னே அந்த மனைவியுடைய உள்ளத்துல வருவது, கணவனை நாம் பைத்து திருத்துவோம், கணவனை நாங்க பைத்து சொல்லி எப்படியாவது எங்கட வழிக்கு எடுப்போம் என்பதாக சொல்லி இறுதியில் இந்த பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லக்கூடிய மனிதன், இந்த சாலியான மனிதன் என்ன நினைச்சு, சரி நான் உங்களுக்கு மூசாவுக்கு எதிராகவும் அவரோட கூட்டத்துக்கு எதிராகவும் துஆ கேட்கின்றேன், பத்வா செய்கிறேன் நான் உங்களுக்கு என்பதாக ஒரு மலையோசைக்கு ஏறுறான். மலையோசைக்கு ஏறுறான். சொல்றா எப்படி என்றா, நான் துஆ கேட்கிறேன், நீங்க ஆமீன் சொல்லுங்க. நான் துஆ கேட்கிறேன், நான் உங்களுக்கு எதிராக பத்வா, அதாவது அவங்களுக்கு எதிராக துஆ கேட்கிறேன், அவங்களுக்கு பத்வா செய்றேன், நீங்க ஆமீன் சொல்லுங்க என்பதாக அவங்களுக்கு எதிராக பத்வா செய்கிறாரு. அதாவது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவங்களோட கூட்டத்திற்கும் எதிராக இந்த பலாம் பத்வா செய்கிறாரு, துஆ கேட்கிறார் எதிராக. அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்? அவருடைய நாக்கு அப்படியே திருப்பி விட்டான். உதாரணத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தையும் அழித்து விடு யா அல்லாஹ் என்று அவர் துஆ கேட்டா அது என்ன நடக்குது என்றாக்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தையும் நல்ல முறையில் வாழ வைத்து விடு யா அல்லாஹ் என்பதாக துஆவா மாறுது. அதுக்கு பிறகு இந்த அவருடைய கூட்டத்துக்கான கேட்கிறார், யா அல்லாஹ் ஏந்த கூட்டத்தையே பாதுகாருன்னு கேட்ட நேரம் யா அல்லாஹ் ஏந்த கூட்டத்தை அழித்து விடு என்பதாக மாறி துஆ கேட்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாத்த கூட்டத்துக்கு எதிராக துஆ கேட்டுட்டு தன்னுடைய கூட்டத்துக்கு சாதகமாக துஆ கேட்கிறாரு. ஆனால் இவர் கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா நாவை திருப்பி விட்டுறான், நாவை புரட்டி விடுறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவருடைய கூட்டத்துக்கு சாதகமாக துஆ கேட்டுட்டு இவருடைய கூட்டத்துக்கு பத்வா செஞ்சு பாதகமாக துஆ கேட்கிறாரு. இப்படி துஆ கேட்டு வரக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் சொல்றாங்க, பனு கனானிகள் சொல்றாங்க, ஏ பலாம், நீங்க ஏன் இப்படி துஆ கேட்கறீங்க? நீங்க அவங்களுக்கு சாதகமாகவும் எங்களுக்கு பாதகமாகவும் இல்லையா துஆ கேட்கறீங்க அப்படி என்று கேட்ட நேரம் இந்த பலாம் சொல்றாரு, ஸஹபத் துன்யாய வ ஆகிரதி, ஜஹபத் துன்யாய வாஹிரதி, என்னுடைய துன்யாவும் பைத்திருச்சு ஆகிரத்தும் பைத்திருச்சு. இது நானா கேட்டது இல்ல, அல்லாஹ்வா கேட்க வச்சது. என்னுடைய துன்யாவும் பைத்திருச்சு ஆகிரத்தும் பைத்திருச்சு. அதாவது என்னது, வேற ரிவாயத்துல வருவது, இவர் இறுதியாக இந்த துவா எல்லாம் கேட்டு வரக்கூடிய நேரத்தில் இவருடைய உள்ளத்துல இருந்து ஒரு பறவையை போன்று ஒரு விடயம் பறந்து போச்சு. இவர் விளங்கி கொண்டாரு, இது பறந்தது என்னுடைய ஹிக்மத், என்னுடைய இல்ம், நான் கேட்டால் கபூலாகக்கூடிய துவா அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கலட்டி எடுத்து விட்டான் என்பதாக அவர் விளங்கி கொண்டாரு. இன்னும் ரிவாயத்கள் எப்படி வந்திருக்கின்றா, இறுதியாக இவருடைய இந்த நாவிக்குதே ஒரு நாய் எப்படி அந்த நேரத்தோட நான் சொன்ன மாதிரி அது வந்து வெளியே நாக்கை போட்டு கொண்டிருக்குமோ அதே போல் அல்லாஹ் தஆலா நாக்கை இங்கிருந்து நெஞ்சு வரை இழுத்து வச்சுட்டான், இழுத்து வச்சுட்டான் என்பதாக சொல்லப்படுது. எந்த அளவுக்கு என்றால் இறுதியாக அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்ட அந்த மார்க்கம், அந்த தௌராத்தை நிராகரித்து ஒரு முர்த்ததாக இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார் என்ற விடயத்தை உலமாக்கள் கூறி காட்டுறாங்க. இதனைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுடைய இறுதி முடிவு எப்படியாக ஆயிடுச்சு, இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்ஹு யல்ஹஸ். நாயை நீங்கள் விரட்டி அடித்தாலும் அதனை அதே இடத்தில் வைத்தாலும் அது நாக்கை வெளியே போட்டே இருக்கும் என்பதை போன்று இந்த மனிதரிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அனைத்து நனவுகளை அனைத்து போசனத்தையும் கலட்டி விட்டான். இனி அவனுக்கு நீங்க உபதேசம் செஞ்சாலும் விட்டாலும் அவன் அதே நிலைமை தான், அவன் ஒரு நரகவாதி தான், அவன் வழிகெட்டவனாக ஆகிவிட்டான் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டான். நவுசுபில்லாஹி மின்னா. பாருங்க, ஒரு காஃபிர், ஒரு பாவி, அல்லாஹ்வுக்கு மாறே செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலைமை நாயை போன்று அல்லாஹ் தஆலா ஒப்பிட்டு காட்டுறான் என்றா பாவம் செஞ்சவன் தானே, சுற்றி அவனுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி ஆக்கிட்டான்னு சொல்லலாம். ஆனால் சிறந்த மனிதன், அல்லாஹ்வுடைய அரிசை பார்த்து பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு டேலண்ட் உடையவர், அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒன்று கேட்டால் அல்லாஹ் தஆலா கொடுக்காம இருக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய இஸ்முல்லாஹில் ஆதம் என்று சொல்லக்கூடிய அதனை அந்த பெயரை தெரிந்து வைக்கக்கூடியவர், இவ்வளவு சிறப்புடைய மனிதனாயிருந்து இறுதியில் கடைசி முடிவை அல்லாஹ் தாலா ஒரு மிகவும் கேவலமான முடிவாக, அல்லாஹ்வை வெறுக்கக்கூடிய, அல்லாஹ் அவனை வெறுக்கக்கூடிய ஒரு முடிவாக, அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிக்க ஒரு இறுதி முடிவாக அல்லாஹ் தாலா ஆக்கினான் விளங்க. எனவே.